ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். எனது அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் மூலமாக உன் தலையெழுத்தே மாறப்போகின்றது என்று நீ அறிய மாட்டாய். ஆனால் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதால் தானே இந்த பதிவு உன் கண்களில் பட்டது. இப்பொழுது இதை நீ தொட்டும் விட்டாய். இதன் மூலமாக உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்று நான் சொல்லட்டுமா? எல்லா சூழ்நிலைகளிலும் யாருடைய தயவையும் உதவியையும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க தயாராக இரு. ஏனெனில் உன் தலையெழுத்தானது இப்பொழுது மிக சிறப்பாக மாறிவிட்டது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உன்னிடம் பெருகும்படியும் மகிழ்ச்சியும் நீ அடையும்படியும் உன்னுடைய துன்ப காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். ஏனெனில் இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொட்டப் போகிறது. என் செல்லமே, தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு கோபப்படாதே. கோபம் என்பது மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்கும். நிதானம் என்பது உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துதானே நீ கவலைப்படுகிறாய். ஆனால் உனக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டுமா? பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யார் என்று நீயே அடையாளம் கண்டு கொள்கிறாய். பிரச்சனைகள் என்பது உன்னை உனக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடி. பிரச்சனைகள் வரும்பொழுதுதானே உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, எதை உன்னால் சமாளிக்க முடியும், எதை உன்னால் சமாளிக்க முடியாது என்ற புரிதல் உனக்குள் வருகிறது. ஆக பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் உன்னுடைய முகத்தை அதற்கு தைரியமாக காட்டு. எக்காலத்தை கொண்டும் நீ புறமுதுகு காட்டி ஓடாதே என் செல்லமே. பிரச்சனைகள் உன் வாழ்வில் வரும் பொழுதுதான் உன்னால் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்குள் உருவாகும். மாற்றம் இல்லாமல் எந்த மனிதர்களின் வாழ்விலும் முன்னேற்றம் வராது. அந்த மாற்றம் என்பது நல் மாற்றமாகவும் இருக்கும் அல்லது தீய மாற்றமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய், அந்த மாற்றத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை எப்படி மாற்றிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். இப்படித்தான் உன்னுடைய அதிர்ஷ்ட எண்ணை நான் உனக்கு அனுப்பியுள்ளேன். இந்த எண்ணை கொண்டு உன்னுடைய தலையெழுத்தை எந்த விதத்தில் மாற்றிக்கொள்கிறாய் என்பதை உன்னை நான் கண்காணித்துக் கொண்டே இருக்கப் போகிறேன் என் செல்லமே. எக்காலத்திலும் எந்த மனிதரையும் போய் நீ கெஞ்சியும் வாழாதே. எந்த மனிதரின் செயலுக்காகவும் அவர்களின் பண வசதியை பார்த்து நீ அஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை நீ உண்மையாக நேர்மையாக வாழப்பார். நிம்மதி என்பது உன்னிடம் இருப்பதை வைத்து நீ திருப்திப்படுவதில் தான் இருக்கிறதே தவிர இல்லாததை நினைத்தும் இழந்ததை நினைத்தும் வருத்தப்படுவது இல்லை என் செல்லமே. உன் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டுதானே உன்னுடைய குடும்பத்தாரின் ஆசையை நிறைவேற்ற நீ ஆசைப்படுகிறாய். நிச்சயம் உன் ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன். என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் குடும்பத்தாரின் ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன். ஆனால் காயங்கள் இல்லாமல் இங்கு காலம் யாருக்கும் கற்றுக் கொடுத்து விடாது. உன் மனதில் ஏற்பட்ட காயங்களை பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதன் மூலமாக இப்பொழுது நீ நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டுள்ளாய்.
மனிதர்களையும் அவர்களின் வஞ்சக செயல்களையும் துரோக எண்ணத்தையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். நீ யாருக்காகவும் பெரிதாய் நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம். யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீ வருத்தப்படவும் வேண்டாம். அன்பால் எல்லாவற்றையும் சாதிக்கவும் முடியும், சமாளிக்க முடியும் என்பதையும் புரிந்து கொள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் பல பேர் உன்னை பேசிய அவமான வார்த்தைகளையும் துரோகத்தையும் பொறுத்து கொண்டு விட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க உன்னுடைய ராமபிரான் நான் உனக்கு துணை நிற்கப் போகிறேன். நீ உன் மனம் சொன்னபடியெல்லாம் கேட்காமல் முதலில் உன் மனம் என்ன சொல்கின்றது, அது சரிதானா என்று யோசிக்க பழகு. ஏனெனில் மனம் என்பதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். உன் மனம் எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படும், எல்லா விஷயங்களையும் அடைய நினைக்கும். அதில் எது உனக்கு சரி வராது என்பதை உன் மூளைதானே சிந்தனை செய்ய வேண்டும். ஆக உன் மனமும் உன் மூளையும் ஒரே மாதிரி சிந்தனை செய்யும்படி அதை மாற்ற பழகு. நிச்சயம் அளவில்லாத சோதனைகள் அடைந்த உன் வாழ்வில் ஆச்சரியத்தை கூடிய வெற்றியை நான் கொடுக்கத்தான் போகிறேன். விரைவில் உன் வாழ்க்கை மாறும் என் செல்லமே. தீய செயல்களை செய்வது என்பது எப்பொழுதும் சுலபமானது. ஆனால் நற்செயலை செய்வதுதானே இங்கு கடினமானது. ஆனால் எப்பொழுதும் நல்லதை மட்டும் தேர்ந்தெடு. வாழ்வில் எந்த கெட்டதும் வராத அளவிற்கு உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் விரும்பி திருப்திகரமாக செய்து முடித்தால் அதன் மூலமாக கிடைக்கும் பலன்களும் உனக்கு மிக பெரிய அளவில் இருக்கும். எல்லோருக்கும் அன்பை அதிகமாக கடன் கொடு, அது மிக பெரிய வட்டியாக மீண்டும் உனக்கு வந்து சேரும் என் செல்லமே. யார் உன்னை வெறுத்தாலுமே கூட அவர்களுக்கு அன்பை கொடுத்து கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவர்களே தானாக உன்னை தேடி வருவார்கள். எந்த விஷயத்தையுமே முதலில் செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும், கற்றுக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் கற்று முடித்த பிறகு அதற்குரிய பலனை நீ நன்மையாக பெற்ற பிறகு அந்த விஷயம் உனக்கு இனிப்பானதாக மாறிவிடும். அதே போல நீ கஷ்டப்பட்டு செய்த செயல்கள் எல்லாம் உனக்கு இஷ்டத்தை நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது மகிழ்ச்சியை கொடுக்கும் தானே. உன் வாழ்க்கை யாரோ எழுதியது போல இருக்கக்கூடாது என் செல்லமே. நீயே முயற்சி எடுத்து எழுதப்பார். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் மனம் போலவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நல்ல விஷயத்திற்காகத்தானே தனியாக நின்று போராடுகிறாய். விரைவில் அதெல்லாம் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நம்பி காத்திரு என் செல்லமே. துன்பங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியமைத்து உன்னுடைய தலை எழுத்தையே மாற்றியமைத்து சந்தோஷமும் இன்பமும் பொங்கும்படி உன் வாழ்வில் நான் செய்ய போகிறேன். உன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நீதிமன்றமாக உன் மனம்தானே இருக்கிறது. உன் மனதிற்குள் இருந்து உன்னுடைய ராமபிரான் உனக்கு நல்வழியை காட்டுகிறேன். சரியாக புரிந்து கொண்டு செயல்படப்பார். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு. சில நேரங்களில் நீ மிக பெரிய வெற்றியை அடைவதற்கு முன்பாக, சிறப்பான விஷயங்களை பெறுவதற்கு முன்பாக சில மோசமான கஷ்டங்களை கடந்து வரத்தான் இருக்கும். இங்கு எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நீ அனுபவிக்கக்கூடிய துன்பத்திற்கும் ஒரு முடிவை கொடுத்து இன்பமான விஷயங்களை உன் வாழ்வில் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. மற்றவரின் சொல்லுக்காகவும் செயலுக்காகவும் உன் மனதின் உள் அமைதியை இழந்து விடாதே. யார் எது செய்தாலும் அது அவர்கள் பொறுப்பு. அவர்களுக்கு உண்டான நன்மை தீமையை அவர்கள் அனுபவிப்பார்கள் என என் பொறுப்பில் விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழப்பார். சாமர்த்தியத்தோடு இருப்பதால் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களை சமாளிக்கக்கூடிய திறமையும் உனக்குள் இருக்கிறது. தைரியத்தையும் உன்னுடன் வைத்துக் கொண்டால் சுலபமாக சாதனையை படைத்து விடலாம் என் செல்லமே. சாமர்த்தியமும் தைரியமும் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயம் உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் பெற்றுவிடலாம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமையாக இருக்கும் என் செல்லமே. உன்னை சிறந்த மனிதராக காட்ட வேண்டும் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஆசையாகத்தான் இருக்கும். அப்படி உன்னை சிறந்த மனிதனாக காட்டுவதற்கு உனக்கு தேவையான எல்லா திறமைகளையும் நான் உனக்கு தந்தருளுவேன். எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களை குறை சொல்லி நீ பெரிய ஆளாக வர வேண்டும் என்று நினைக்காதே. நீ எப்பொழுதும் பெரிய ஆள்தான். உனக்கு மிகுந்த தகுதிகளும் திறமைகளும் இருக்கின்றதுதான். அதன் மூலமாக உன் வாழ்க்கையை உயர்த்தப்பார். நிச்சயம் நான் உனக்கு துணையாக நிற்பேன். யார் தன்னை மட்டமாக நினைக்கிறாரோ அவர் அப்படியே மாறி போய்விடுவார். யார் தன்னை உயர்வாக நினைக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற முடியும். நீயும் உன்னை உயர்வாக நினைக்கப்பார். இந்த அதிர்ஷ்ட எண் நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்வை உயர்த்தும். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.